வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலிலே தினந்தோறும் இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பிரிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் சதுஷ்ஷஷ்டிதம சர்க்கா, சர்க்கமானது 64, சத்ருக்ன பிரஸ்தானம். ஸ்ரீ ராமபிரானுடைய ஆணையை ஏற்று அசுரனாகப்பட்ட லவணனை வதம் செய்வதற்காக சத்ருகனனாகவர் புறப்பட்டாராம், புறப்படுவதற்கு தயாராக இருந்தாராம் என்கின்ற தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ சீதாலட்சுமண பரத சத்ருகன அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூரண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதா சாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவ்யை ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரியமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்க மருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரதசத்ருக்ன ஹனும சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாபியாம் நமः.
ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் சதுஷஷ்டிதம சர்க்கா. சர்க்கமானது 64. சத்ருக்ன பிரஸ்தானம். ஸ்ரீ ராமபிரானுடைய ஆணையை ஏற்று அசுரனாகப்பட்ட லவணனை வதம் செய்வதற்காக சத்ருகனானவர் புறப்பட தயாராக இருந்தாராம். ஏவமுக்த்வாச காகுஸ்தம் பிரசஸ்ய ச புனః புனஹ புனரேவாபரம் வாக்கியம் உவாச ரகுநந்தனஹ. இந்த மாதிரி ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் திட்டவட்டமாக சத்ருகனனுக்கு சொன்ன பிறகும் ரகுநந்தராக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான், அப்பா சத்ருகனா, உனக்கு நான் மேலும் ஒரு செய்தியை சொல்ல இருக்கின்றேன் அப்படின்னு சொன்னாராம். இமான்யேவ சகசிராணி சத்வாரி புருஷஸ்ரவா ரதானாம் துவே சகசிரேசா கஜானாம் சதமுத்தமம் அந்தராபண வீத்யஸ்ய நானா பன்யோபசோபிதாக அனுகச்சந்து காகுஸ்தம் ததைவ நடனர்த்தகாக. ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறார் சத்ருகனனை பார்த்து, சத்ருகனா புருஷோத்தமனே, நீ என்ன பண்ணுறனாக்கா அவனை வதம் செய்யறதுக்கு புறப்படும் போது 4000 குதிரைகள், 2000 தேர்கள், 100 யானைகள், இவை மட்டும் இல்லாமல் போகக்கூடிய வழியில் தேவைப்படக்கூடிய வஸ்துக்களை எல்லாம், வஸ்துக்கள்னாக்கா பொருள்கள், அதை சாப்பிட்ற பொருளாக இருக்கலாம், இல்லை நமக்கு பிடித்த பொருள்கள் ஏதாவது இருக்கலாம். அந்த விற்பனை செய்யக்கூடிய வியாபாரிகள் இவா அனைவரும் உன்னோட வருவா, நல்லா புரிஞ்சுக்கோ. அத்தோட உனக்கு பொழுது போகணுமானோ, இங்கேருந்து அவ்வளோ தூரம் நீ பயணம் பண்ண போகிற, பொழுது போகணுமானோ, அதுக்காக நாட்டியம் ஆடக்கூடிய புருஷர்கள் ஸ்திரீகள், அதாவது ஆண்கள் பெண்கள் கலைஞர்கள் உன்னை பின்தொடர்ந்து வருவா அப்படின்னாராம் ஸ்ரீராமபிரான். ஹிரண்யஸ்ய ஸ்வர்ணஸ்ய நியுதம் புருஷர்ஷபா ஆதாய கச்ச சத்ருக்னா பர்யாப்த தனவாகனஹா.
இப்போ ராமபிரான் சொல்கிறார், புருஷோத்தமனே, நீ என்ன பண்ணுறனாக்கா உனக்கு வழியில் வந்து செலவுக்கு காசு வேணுமானோ, சாப்பிட்ணும், ஏதாவது தாகம் எடுக்கிறதுனாக்கா ஜலம் வாங்கி சாப்பிட்ணும், இல்லைன்னா ஏதாவது பழ ரசங்கள் வாங்கி சாப்பிட்ணுமானோ, அதுக்காக 10 லட்சம் பொற்காசுகளை வந்து நீ கையில் எடுத்துக்கோ. உனக்கு மட்டும் இல்லை, இது உன் கூட எல்லாரும் வராளோனோ, அவளுக்கெல்லாம் பண்ணணும். இந்த 4000 குதிரைகளுக்கெல்லாம் தீனியை வாங்கி போடணும். அதுக்காக 10 லட்சம் பொற்காசை கையில் எடுத்துக்கோ. மற்றும் தேவையான அனைத்து விதமான பொருள்களையும் வாகனங்களையும் உன்னோட கொண்டு செல்ல வேண்டும், கொண்டு செல்வாயாக சத்ருக்னா அப்படின்னு உத்தரவு போட்டாராம். பலம் ச சுப்ரதம் வீரா கிருஷ்ணபுஷ்டம் அனுத்தமம் அனுத்ததம் சம்பாஷாசம் பிரதானேனா ரஞ்சயஸ்வ நரோத்தமா. நம்முடைய வீரர்கள் இருக்கா தெரியுமா, படை வீரர்கள்லாம், அவளெல்லாம் இங்கே இருக்க வரைக்கும் நல்ல பிரமாதமாக போஷிக்கப்பட்டிருந்தா. அவளுக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாத்தையும் கொடுத்துண்டு அவளை வந்து ரொம்ப பிரமாதமாக பரிபாலனம் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி தான் நீயும் அவளை செய்யணும். அவளுக்கு வந்து உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் நீ கொடுத்துட்டே இருக்கணும். அவள் எப்பயுமே உற்சாகம் மகிழ்ச்சியோடு நிறைந்தவர்கள் தான். அவளோட நீ பேசும்போதும் ரொம்பவும் இனிமையாக பேசணும் சத்ருக்னா. பொருளை வந்து அவளுக்கு கொடுத்தோம், அவர்கள் வந்து எப்போதும் மன திருப்தியோடு இருக்கும்படி நீ தான் அவளை எல்லாரையும் பார்த்துக்கணும், பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னாராம் ஸ்ரீ ராமபிரான் சத்ருகனன்ட்டு. ந ஹயர்தாஸ்தத்ர திஷ்டந்தி ந தாராணச பாந்தவாக சுப்ரீதோ கிருத்ய வர்க்கஸ்ய யத்ர திஷ்டதி ராகவா. இப்போ ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறா சத்ருகனை பார்த்து, அப்பா ரகுகுலத்தில் தோன்றியவனே, நெருக்கடியை உனக்கு வந்து ஏற்படக்கூடிய காலத்தில் தலைவனை விட்டுட்டு விலகாம மன நிறைவோட துணை நிற்கக்கூடிய படை வீரர்களுக்கு, அதாவது ஏவலாளர்களுக்கு இணையாக பொருள், மனைவி, உறவினர்கள் யாரையுமே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த படை வீரர்கள் தான் உனக்கு. மனைவியெல்லாம் ஒன்றும் அந்த அளவுக்கு உனக்கு வந்து செய்ய மாட்டா. உறவினர்கள்லாம் வந்து இப்போ வந்து பார்த்துட்டு போயிட்டே இருப்பா. ஆனால் இவா நம்ம கூடவே இருப்பா நம்ம நலனுக்காக. அதனால் படை வீரர்கள் அனைவருக்குமே அதிருப்தி ஏற்படாதவாறு நீ வந்து நடந்து கொள்ள வேண்டும் அவள்கிட்ட அப்படின்னு சொன்னாராம் ஸ்ரீராமபிரான்.
யத் ததோ ஹிருஷ்ட ஜனாகீர்ணாம் பிரஸ்தாபிய மஹீதம் சமும் ஏக ஏவ தனுஷ்பாணிர் கச்சத்வம் மதுனோவனம் யதா த்வம் ந பிரஜானாதி கச்சந்தம் யுத்தகாங்கிணம் லவணஸ்து மதோ புத்திரஸ் ததா கச்சேர சங்கீதம். அதாவது நீ என்ன செய்யணும் தெரியுமா? உன்னோட மனசானது ரொம்பவும் சந்தோஷத்தோட பூரணமான மன நிறைவோட இருக்கக்கூடிய இந்த பெரும் படையை நீ முதலாவதாகவே உனக்கு முன்னதாகவே அந்த மதுவனத்திற்கு அனுப்பிவிட வேண்டும். அதற்கு பிறகு நீ என்ன பண்ணணும்னாக்கா கையில் வில்லேந்தியவனாக நீ அவர்களுக்கு பின்னால் தான் நீ செல்ல வேண்டும். ஏன்னா இந்த அசுரன் மதுவினுடைய புதல்வனாகப்பட்ட அசுரன் லவணன் இருக்கானே, அவனுக்கு நீ போர் புரியும் விருப்பத்தோடு இந்த இடத்துக்கு வந்திருக்க அப்படின்ற விஷயமானது அவனுக்கு தெரியாதபடி நீ செல்ல வேண்டும். இதான் உனக்கு உபாயம், நல்லா புரிஞ்சுக்கோ சத்ருகனா அப்படின்னா ராமபிரான். நாத்தஸ்ய மிருத்யு ரன்யோஸ்தி கச்சித்தி புருஷர்ஷபா தசனம் சோபி கச்சேதா சாவத்யோ சவத்யோ லவணேனஹி. இப்போ ராமவீரன் சொல்கிறா சத்ருகனை பார்த்து, அப்பா நீ மகாவீரன், அதில் எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. நான் சொல்லிய உபாயத்தை தவிர, இது வரைக்கும் ஒன்று சொன்ன பார்த்தியா உபாயங்கள், இந்த உபாயத்தை தவிர அந்த அசுரனாக இருக்கக்கூடிய அந்த லவணன் இருக்கானே அவனுடைய மரணத்திற்கு வேறு வழி எதையுமே நீ தேடக்கூடாது. இந்த ஒரே ஒரு வழிதான், இதை மட்டும்தான் நீ செய்யணும். அவன் கையில் சூலத்தோடு இருக்கும் பொழுது அந்த அசுரனாகப்பட்ட லவணனுடன் போரிட யார் முயன்று கொண்டே இருக்கின்றார்களோ நிச்சயமாக அந்த அசுரன் லவணனால் அவர்கள் கொல்லப்படுவார்கள், சாம்பலாகி விடுவார்கள். ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னாராம் ஸ்ரீ ராமபிரான். ச கிரீஷ்ம அபயாத்தே தூ வருஷராத்திர உபாகதே ஹன்யாஸ்துவம் லவணம் சௌமியாம் சகி காலோஸ்ய துர்மதேஹே.
இப்போ சொல்கிறார், இப்போ தான் அவர் சத்ருகனன் வந்து தம்பின்னு கூப்பிட்றார் இந்த ஸ்லோகத்தில் தான் ராமபிரான். தம்பி, இப்போ வந்து கோடை காலம், இந்த கோடை காலம் முடிஞ்ச உடனேயே மாரிக்காலமானது வரும். அந்த மாரிக்காலம் வந்த உடனேயே நீ வந்து லவணனை வந்து கொல்ல வேண்டும். மாரிக்காலத்தில் தான் அவனை கொல்ல வேண்டும். ஏனென்றால் எதுக்காக நான் உனக்கு அதை சொல்கிறேன்னா, அவனை கொல்வதற்கு ஏற்ற காலம் மாரிக்காலம்தான். அந்த ஒரே ஒரு காலம்தான், இதை ஞாபகத்தில் வச்சுக்கோ அப்படின்னாராம் ராமபிரான். மகர்ஷீம்ஸ்து புரஸ்கிருத்யா பிரயாந்து தவ சைனிகாக யதா கிரீஷ்மா வசேஷேனா தரேயூர் ஜாக்னவீஜலம். இதை மட்டும் நீ வந்து ஞாபகம் வச்சுட்டா போறாது சத்ருகனா, உன்னுடைய படை வீரர்கள் இப்போ அங்கேருந்து வந்திருக்கா பார்த்தியா, கங்கை நதி கரையில் வந்து பிரமாதமாக பர்ணசாலையெல்லாம் அமைச்சுண்டு தவம் இருக்கக்கூடிய முனிவர்கள் வந்தால் பார்த்தியா, அந்த முனிவர்களே முன்னிட்டு கொண்டு நீ வந்து உன்னோட பயணத்தை வந்து ஆரம்பிக்க வேண்டும், தொடங்க வேண்டும். கோடை காலம் வந்து முடிவுக்கு வரக்கூடிய வேளையில் அவர்கள் வந்து அந்த கங்கை நதி கரையை வந்து கடந்து விடுவார்கள் அப்படின்னாராம் ராமபிரான். தத்ர ஸ்தாபிய பலம் சர்வம் நதி தீரே சமாஹிதா அக்ரதோ தனுஷா சார்தம் கச்சத்வம் லகுவிக்ரமஹ. நீ அப்போ என்ன பண்ணணும் தெரியுமா சத்ருகனா, அந்த கங்கை கரையிலேயே நீ வந்து உன்னுடைய படையை வந்து நிறுத்தி விட்டுணும், நிறுத்தி வச்சுடு. அங்கேயே நிறுத்தி வைத்து விட்டு பேராற்றல் மிக்க நீ, பேராற்றலோடு இருக்கக்கூடிய நீ மட்டும் தன்னந்தனியாக கையில் வந்து வில்லேந்தியவனாக முன்னால் செல்ல வேண்டும், நீ மட்டும்தான் போகணும் அப்படின்னாராம் ஸ்ரீ ராமபிரான். ஏவமுக்தஸ்து ராமேண சத்ருக்னஸ்தான் மகாபலான் சேனாமுக்கியான் சமானீய ததோ வாக்கியம் உவாசகா. இந்த மாதிரி ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் தன்னுடைய தம்பியாகப்பட்ட சத்ருகனிடம் சொல்லி முடித்த உடனேயே உடனே சத்ருகன் என்ன பண்ணாராம், தன்னுடைய படை வீரர்களையும் படை தலைவர்களையும் அழைத்து சத்ருகனன் சொன்னாராம். என்ன சொன்னான்னாக்க, ஏதேவோ கணிதா வாசா யத்ர தத்ர நிவத்ஸ்யதா தாத்தவ்யம் சாவிரோதேனா யதாபாதான கஸ்யசித். உடனே சத்ருகனன் சொல்கிறார், இந்த படை வீரர்கள் படைத்தலைவர்கள் எல்லாருக்கும், நீங்கள் எல்லாரும் போகிற வழியில் உங்களுக்கெல்லாம் தங்க வேண்டிய இடங்கள் நிச்சயிக்கப்பட்டாச்சு. நீங்கள் எங்கெங்கே தங்கணுன்றதை வந்து தீர்மானம் பண்ணியாச்சு. நீங்கள் எல்லாரும் அந்த இடத்துல மட்டும்தான் தங்கணும், அந்த இடத்த விட்டு வேறு இடத்துல தங்கக்கூடாது. யாருக்குமே வந்து எந்த விதமான கஷ்டங்களும் நேராத வகையில் எல்லாரும் சந்தோஷமாக உங்களது மனசுக்குள்ளே எரிச்சலானது இல்லாமல் யாரும் மனசுக்குள்ள எரிச்சல் கொள்ளக்கூடாது, அப்படி கொள்ளாமல் தங்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சத்ருகனன் உத்தரவு போட்டாராம் படை வீரர்களுக்கும் படைத்தலைவர்களுக்கும். ததா தாம்ஸ்து சமாஜ்ஞாப்ய பிரஸ்தாபியச மகத்பலம் கௌசல்யாம்ச சுமித்ராம்ச கைகேயீம் சாபியவாதயத்து. அதுக்கப்புறம் என்ன பண்ணாராம், சத்ருகனாகப்பட்டவர் இந்த மாபெரும் படைக்கு வந்து அனுமதியை கொடுத்து விட்டு அவர்கிட்ட வந்து எல்லாரும் அனுமதியை பெற்றிருந்தாலாம், எல்லாரும் புறப்பட்டு போங்க அப்படின்னு அவளுக்கு சொல்லிவிட்டு என்ன பண்ணாராம் சத்ருகனன், கௌசல்யை சுமித்ரை கைகேயிக்கு சாஷ்டாங்கமாக தாயார்களாக இருக்கக்கூடிய 3 பேருக்கும் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து கொண்டாராம் சத்ருகனன். ராமம் பிரதட்சிணீ கிருத்யா சிரசாபி பிரணம்யசா ராமேண சாபிய நுஜ்ஞாத சத்ருக்ன சத்ருதாபனஹ லக்ஷ்மணம் பரதம் சைவ பிரணிபத்ய கிருதாஞ்சலிஹ புரோஹிதம் வசிஷ்டம் ச சத்ருக்ன பிரயதாத்மவான் பிரதட்சிணமதோ கிருத்வா நிர்ஜகாம மகாபலஹ. உடனே சத்ருகன் என்ன பண்ணாரா, தன்னுடைய மூத்த தமையனாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரானை பிரதட்சணம் பண்ணி வந்து அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணினாராம். அவருக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு ஸ்ரீ ராமபிரானிடம் அனுமதியை பெற்றுக்கொண்டு எதிரிகளை அனைவரையும் வாட்டி வதைக்கக்கூடிய சத்ருகனாகப்பட்டவர் தன்னுடைய அண்ணனாக இருக்கக்கூடிய லக்ஷ்மணனையும் அண்ணனாக இருக்கக்கூடிய பரதனையும் அவர்களுக்கும் சாஷ்டாங்கமாக விழுந்த நமஸ்காரம் செய்து தனது இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு அவர்களுக்கு நமஸ்காரம் செய்தாராம். ரொம்பவும் சந்தோஷத்தோட, ஏன்னா சத்ருகனை தான் முதல்ல வந்து தன்னந்தனியாக போகிறார் போருக்கு. ரொம்ப சந்தோஷத்தோட இருந்த சத்ருகனை இக்ஷ்வாகுகுல வம்சத்துக்கு குருவாகவும் குலத்துக்கு புரோகிதராகவும் இருக்கக்கூடிய வசிஷ்டர் பிராமணனாக இருக்கக்கூடிய மகரிஷியை பிரதட்சணம் பண்ணிட்டு அவருக்கும் நமஸ்காரம் பண்ணினானாம். சாஷ்டாங்கமாக கீழே வந்து அவர் திருப்பாதங்கள் நமஸ்காரம் செய்துவிட்டு சத்ருகுணனாகப்பட்டவர் வெளியே புறப்பட்டு சென்றாராம். பிரஸ்தாபிய சேனாமத சோதக்ரதஸ்ததா கஜேந்திர வாஜே பிரவரௌக சங்குலான் உவாசமாசம் து நரேந்திர பார்ஸ்வதஸ் துவத பிரயாதோ ரகுவம்சவர்தனாக. உடனே வீரம் மிகுந்த யானைகள் குதிரைகளை கொண்ட மாபெரும் படையை வந்து சத்ருகனுக்கு முன்னாலேயே நீங்கள் எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னுட்டு அனுப்பி வைத்த சத்ருகனன் தன்னுடைய மூத்த தமையனாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரானோட ஆலோசனையில் ஒரு மாத காலம் அவரோட இருந்துவிட்டு அவருடைய ஆலோசனையெல்லாம் கேட்டுண்டு புறப்பட்டு சென்றாராம் அசுரனாகப்பட்ட லவணனை வதம் செய்வதற்காக. இத்யார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவ்யே உத்தரகாண்டே சதுஷ்ஷஷ்டிதம சர்க்கா. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் 64வது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்து ததாஸ்து.